ஆடி தள்ளுபடியில் பத்து இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி கொடுத்து பார்த்துருப்பீங்க. ப்ரைஸ்லேருந்து பாதி ப்ரைஸ் டவுன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Daily wear sarees, office wear சாரீஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டெய்லி விதவிதமாக கட்டி ஆஃபீஸ், பேங்க்கு, டீச்சர்ஸாக வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, டெய்லி நான் ஒர்க் போகிறேன், எனக்கு டிஃப்ரெண்ட்டாக சாரீஸ் வேணும், அது கம்மியான பட்ஜெட்லன்னா உங்களுக்கு ஒர்த்தான பிளேஸ் தான் இது. ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்து உள்ள டோலா சில்க் சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இப்போ காமிக்கிற நான் எல்லா கலெக்ஷனுமே டோலா சில்க் சாரீஸ் தான். அட்ராக்டிவான கலர்ஸில் நிறைய டிசைன் போட்டு நிறைய பேட்டர்ன்ஸில் வச்சுருக்காங்க. எந்த சாரீ எடுத்தாலும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர், ஆடி தள்ளுபடி தான். ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோலா சில்க்லேயே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் வர்ற மாதிரியான டிசைன்ஸில் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு அதே டூ ஃபிஃப்டிக்கு டோலா சில்க்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் டிசைன்ஸில் நிறைய பேட்டர்ன்ஸ் பிரிண்டட் வர மாதிரியான டிசைன் சாரீஸ் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே வந்து பிரிண்டட் சாரீஸு. இது டோலா சில்க்ஸ்லேயே இருக்கும் வித் ப்ளவுஸோட. அது பார்ட்ரு வச்ச சாரீஸும் இருக்குது. செல்ஃப் கலர் இருக்கக்கூடிய சேம் கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் நிறைய சாரீஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் எடுக்கும்போது செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செல்ஃப் பார்டர் இருக்கும்போதும் நல்லாயிருக்கும். நிறைய பிரிண்டடு சாரீஸ் டோலா சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது சேம் கலரில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக செம்ம கலர்ஸில் இருக்குது. வித் சாரீ கலர்ஸ்லேயே செல்ஃபாக ப்ளவுஸும் வந்துடும். செம காம்பினேஷன்ஸில் இருக்கும். இந்த கலர்ஸ் எல்லாம் அட்ராக்டிவாக செம லுக்காகவும் இருக்கும். அகெயின் அகெயின் நீங்கள் வேர் பண்ணும்போது எப்போவுமே ஃப்ரெஷ் லுக்கு கொடுக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள கார்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். வித் ப்ளவுஸோடு இருக்கும். டிசைன்ஸ் ஃபுல்லாமே ப்ளவுஸும் சாரீஸும் சேமாக இருக்கும். இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்ஸில் இருக்கும். டெய்லி வேருக்கெல்லாம் செம சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது சாரீஸ் எப்போ வேர் பண்ணியிருந்தாலுமே வந்து பழைய சாரீஸ்னே சொல்ல மாட்டாங்க. எத்தனை தடவை வாஷ் பண்ணி நீங்கள் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி சாரீஸ்லாம் புதுசு மாதிரி அவ்வளோ டிசைன்ஸ் கலர்ஸ் எதுவுமே ஃபேட் ஆகாமல் இருக்கும். முக்கியமாக டெய்லி வேருக்கு, டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப வெறும் சாஃப்டான சாரீஸ் ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு வித் ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்காங்க. கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்கள். ரொம்ப டார்க் கலர்ஸ் ஷேட்ஸ்லேயும் இருக்குது, லைட் கலர் ஷேட்ஸ்லேயும் இருக்குது. காட்டன்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃப்ளாட் ஆஃபராக ஜஸ்ட் ஆடி சில்க்கு டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. லெனின் காட்டன்லாம் நீங்கள் வெளியில் தேடி பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு ஒர்த்தாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. டூ ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கும். இதெல்லாம் செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸு. லெனின் காட்டனில் ஜரி வச்ச ஒர்க் இருக்க சாரீஸும் இருக்குது. ஜரி இல்லாமல் இந்த மாதிரி பார்டர் வச்ச ஒர்க் இருக்க சாரீஸும் இருக்குது. லெனின் காட்டன்லாம் வெயிலுக்கு வேர் பண்ணும்போது சரி செம சூப்பராக இருக்கும். ஃப்ளீட் வச்சு சாரீஸ், காட்டன் சாரீஸ்லாம் எனக்கு வேர் பண்ண தெரியாது, ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறவங்களாம் இந்த லெனின் காட்டன் எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு செம சூப்பர் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
சேம் ப்ளவுஸ் வந்து நம்ம Saree கலர்ஸ்லேயே வந்து ப்ளவுஸும் அட்டாச்சாக வந்துடும். பார்க்கவும் ரொம்ப சூப்பர்னு இருக்கும். இந்த மாதிரி சரி வச்சது சில்வர் சரியில் இருக்க சாரீஸும் இருக்குது. பார்ட்ரு வந்து சில்வரில். இந்த மாதிரி லெனின் காட்டனில் ஒவ்வொரு ஷேட்ஸ் டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ்லையும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் சாம்பிள் பீசஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்கிட்ட என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டது பூனம் Saree collections தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. அந்த சாரீஸ் கூட இவங்க கிட்ட இருக்குது. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டிலேருந்து டூ நைன்ட்டி வரைக்கும் தான் இந்த பூனம் சாரீஸ் எல்லாமே. இதுவும் ப்ளவுஸோட இருக்கும். நிறைய டிசைன்ஸு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட்ஸில் இருக்குது பாருங்கள். பூனம் சாரீஸ்லாம் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர் டிசைன்ஸில் இருக்குது. ஆப்பிள் சாரீஸ் இருக்குது. என்னென்ன பேட்டர்ன்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன மாதிரியான பேட்டர்ன்ஸ்லாம் வருமோ அது எல்லாமே பூனம் சாரீஸில் வந்துடும். இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸில் இருக்கக்கூட பூனம் சாரீஸ் கூட செம்ம அட்ராக்டிவ் கலர்ஸில் இருக்கும். நிறையா கலர் அண்ட் பேட்டர்ன்ஸும் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான லைட் கலரும் இருக்குது, டார்க் கலர் ஷேட்ஸும் இருக்குது. இந்த தேன் கலர்ஸு, ப்ளூ கலரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கலரு, லவாப்பழ கலர்லாம் அடி தூளாக இருக்குது. ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் டிசைன்ஸில் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி பூனம் சாரீஸ் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி, மேக்ஸிமம் ப்ரைஸே டூ நைன்ட்டி தான். இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளேயே இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டானது பெரிய பெரிய பூ போட்டு வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து சாரீஸ்லாம் எனக்கு பிடிக்காது, வலு வலுன்னு நல்லா பளு பளுன்னு இருக்க சாரீஸ் தான் பிடிக்கும்னா உங்களுக்காண்டியே ஜஸ்ட்டு எது எடுத்தாலுமே டூ செவன்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீஸ் வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிக்கிற கிரேப் சாரீஸ் எல்லாமே டூ செவன்ட்டி ப்ரைஸ் தான். இதில் என்னென்ன மாடல்ஸ் கலர்ஸ் இருக்குன்னு ஓரலாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுவும் வித் ப்ளவுஸோடய வந்துடும். நைட்டிஸ்லாம் நிறைய காட்டன் நைட்டிஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. பியூர் காட்டனில் இருக்க நைட்டிஸ் தான். மினிமம் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் இருக்குது. நைட்டிஸில் வந்து எலாஸ்டிக் நைட்டிஸ், ஜிப்பு வச்சது, ஃபீடிங் நைட்டிஸ்னு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா நைட்டிஸுமே பியூர் காட்டனில் தான் வச்சுருக்காங்க. டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது. நைட்டிஸ் வெரைட்டிஸ் நான் சொன்ன மாதிரி தான் just two ninety, three hundred அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ப்ரைஸில் வாங்கணுன்னா டூ டுவெண்ட்டி இந்த மாதிரி தான். மேக்ஸிமம் வந்து நைட்டியோட ஹையஸ்ட் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். பியூர் காட்டனில் நிறைய நைட்டிஸ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்குது. அட்ராக்டிவான கலர்ஸ்லையும் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். நைட்டிஸில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஆல் சைஸுமே ஃப்ரீ சைஸ் தான். வாங்கி நம்ம சைஸுக்கு ஏற்றாப்புல ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பர் அட்ராக்டிவான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் நைட்டிஸ்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. ஆடி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோ. இப்போ பார்த்ததில் கொஞ்சம் நெஞ்ச ஆஃபர் தான். இது மட்டும் இல்லை, இவங்க கடையில் பட்டு சாரிக்கெல்லாம் செம்ம தள்ளுபடி வச்சுருக்காங்க.
நைன் ஹண்ட்ரட் கொடுக்கக்கூடிய பட்டு சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி, பாதிக்கு பாதி தள்ளுபடிங்க. நிறைய பட்டு Saree collections இருக்குது. இந்த மாதிரி அட்ராக்டிவான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி ரேட்டு தான். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ளாட் ஆஃபர்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பட்டு சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆடிக்காண்டி ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, செவன் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தான பட்டு Saree எல்லா கலெக்ஷன்ஸுமே பாதி ப்ரைஸில் த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் தான். அது இந்த ஒயிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்தானதுங்க. டார்க் ரெட்டில் வந்து பார்ட்ரு வந்துடும். ஒயிட் பியூர் ஒயிட்டில் மாங்காய் டிசைன் போட்ட சாரீஸ். இந்த மாதிரி நிறைய பட்டு சாரீஸ் இருக்குது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு யாருங்க பட்டு சாரீஸ் கொடுக்குறா? இதில் வந்து சாஃப்ட் சில்க்ஸ் பட்டு சாரீஸும் இருக்குது. இந்த மாதிரி நார்மலாக வேர் பண்ணக்கூடிய பட்டு சாரீஸ் இருக்குது. சின்ன கரை வச்சது, பெரிய பார்ட்ரு வச்சதுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் செல்ஃப் பார்டர் தான், செம்ம சூப்பராக இருக்கும் காப்பர் ஜரீஸில். இந்த மாதிரி இவங்க கடையில் டிசைனர் ப்ளவுஸ் சாரீஸ், பட்டு சாரீஸ்னு நிறைய ஆஃபர் இருக்குது ஆடி தள்ளுபடிக்காக. இது போக இன்னும் நிறைய பட்டு Saree collections காட்டன் வெரைட்டிஸ்லேயும் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. காட்டன் வெரைட்டிஸ்லேயும் நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. Three fifty, four fifty, five fifty, six ஹண்ட்ரடுன்னு சொல்லிட்டு செம்ம சாஃப்ட் அண்ட் க்யூட்டான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. Saree லவரில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காட்டன் சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. அது மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் இவங்க கடையில் வேட்டி அண்டு ஷர்ட்டுன்னு காம்போவாக இருக்குது. ஷர்ட் கலெக்ஷன்ஸும் இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஒரு ஒயிட்டில், செக்குடில், கலரில் பிளைன் டிசைன்ஸாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு காம்போவாக வேட்டியும் ஷர்ட்டு காம்போவாக வேணும்னா கூட காம்போவாகவும் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம மதுரை காளவாசல் பைபாஸ் ரோட்டில் கேஎஃப்சிக்கு அப்படியே பக்கத்து பில்டிங்கில் இருக்க இமர் திவாஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி தள்ளுபடி ஃப்ளாட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அது பைபாஸ் ரோட்டில் இருக்க ஷோரூமில் கொடுக்குறாங்கன்னா ரொம்பவே ஆச்சரியம் தான். தாராளமாக ஒரு விசிட்டை போடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுக்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆடி தள்ளுபடி வீடியோஸ் வந்து சேரும் உங்களை.